இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை, கிருஷ்ணகிரி மாவட்டம். வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் வந்து இந்த ஆட்டு சந்தை வந்து நடக்கும். வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய ஆடுங்க, சின்ன ஆடுங்க எல்லாமே வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து எப்படி இருக்குது சந்தை நிலவரம் அப்படியே வந்து பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வந்து வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து ரேட்டுங்கெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே வந்து உள்ளே வந்து போவோம் வாங்க.
ஆள் அது தனியாக பாரு, வியாபாரம் ஆகுது. மூணு.
ஸோ குட்டி ஆடு வியாபாரம் கேட்டு இருக்கேன்.
27.
27,000 மூணுமே. ரெண்டு குட்டி ஒரு ஆடு.
சரிடா, முன்னாடி ரெண்டு குட்டியா?
ரெண்டுமே பொட்டையா?
ரெண்டு பொட்டை குட்டி.
ரெண்டும் பொட்டை தான். எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. வரலாம் இந்த சந்தைக்கு வந்து. இந்த மாதிரி கருப்பாடுங்க இந்த மாதிரியெல்லாம் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக வரலாம். எல்லாம் வந்து பால் குடிக்கிற குட்டிங்க. இந்த மாதிரி வந்து நிறைய கிடைக்கும் இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். கிடாவா பொட்டையாண்ணா? மூணுமே பொட்டை குட்டியா? மூணுமே எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? மூணுமே நாலரையா? ஸோ மூணுமே வந்து நாலரை சொல்லியிருக்காங்க. பேசினா இன்னும் கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ ஒன்று 1500 சொல்லியிருக்காங்க. அது வியாபாரம் கேட்டு இருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டில் ரெண்டு குட்டி மூணு குட்டி அந்த மாதிரி போடும். சில ஆட்டில் வந்து பால் இருக்காது. அந்த மாதிரி வந்து ஆட்டிலேருந்து ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி குட்டிங்க தான் இதுங்கெல்லாம். ஒவ்வொன்று 1000 ரூபாய் ரேஞ்சில் வந்து ஃபைனலாக போகும் அது. அவ்வளோதான், அதை விட கம்மியெல்லாம் தர மாட்டாங்க. அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பெரிய கடாய்ங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த பெரிய கடாயெல்லாம் வந்து இந்த சைடு தான் இருக்கும். நம்ம வந்து இந்த சைடு மேக்ஸிமம் அதிகமாக வர மாட்டோம். நம்ம அந்த சைடு பார்த்துட்டு அப்படியே முடிச்சிடுவோம் வீடியோஸ். இன்றைக்கி வந்து இந்த சைடு போயிட்டு பார்ப்போம். பூரா வந்து இந்த சைடு வந்து கிடாங்க வந்து இருக்கும். அதான் அந்த லாஸ்ட்டில் போனோம்னா இதுங்கெல்லாம் கொஞ்சம் பாலாடுங்க தான். இதில் வந்து செனாடுங்கெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். நம்ம வந்து தேடி எடுக்கணும் செனாடுங்க வந்து எடுத்தோம்னா. பூரா இங்கே வந்து கிடாங்க தான் வந்து வச்சுருப்பாங்க இந்த சைடு.
எப்படி இருக்கு பாருங்க ரெண்டும். நல்லா வந்து ஹைட்டு நல்லா சரியாக தான் இருக்கு ரெண்டும்.
ஏய், 10 ரூபா.
பல்ல வச்சிருக்கான்னு தெரியல. பல்ல வச்சுச்சானா அது?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டுமே வா. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லு நல்லா இருக்கு. கேட்டாங்க கொம்பு கிடையாது. நல்லா அந்த ஹைட்டு. எவ்வளோ சொல்லுங்கண்ணா ரெண்டும்?
இது ரெண்டு 55 சொல்லுதுண்ணா.
ஜோடி 55. ஜோடி 55, ரெண்டு ரெண்டு பல்லு, நல்லா சைஸு. அவங்க சொல்லியிருக்க வேலை அது, ஃபைனல் வேலை அதுவே கிடையாது. நான் மார்க்கெட்டில் உள்ள வந்து கேட்டிங்களா அவங்க சொல்கிற வேலை அது. பேசுனா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். அதனால் அதுவே ஃபிக்ஸ் வேலையெல்லாம் கிடையாது. எல்லாம் இன்னும் அந்த சைடு போனாங்கன்னா வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் வந்து பார்க்கலாம். அப்படியே முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம் இன்னைக்கு. எல்லாம் காலையிலே எல்லாம் லோடு ஆகிட்டு இருக்குங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து லோடு வண்டிங்க தான். எல்லாத்துலையும் லோடு ஃபுல்லாக இருக்குது பாருங்க. எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க இங்கேருந்து. எல்லா வண்டியிலும் லோடு ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்படியே வந்து அந்த சைடு வளர்ப்பு குட்டி சைடு போவோம். 13.5 ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க.
அதே நீ பாருடா, மோட்டா எவ்வளவு பாருடா.
11 கேட்குறாங்களாட்டுங்குது. 13,000 வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. 11 கேட்டிருக்காங்க. நம்ம அப்படியே அந்த சைடு போவோம். எல்லாம் வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. இந்த சைடு வந்து நிறைய இருக்கும் வளர்ப்பு குட்டிங்க. குட்டி ஆடாட்டங்குது இது.
வரும், நிறைய குட்டிங்க வந்து இந்த சந்தைக்கு வரும். எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். எல்லாம் வேப்பந்தழை தான் கட்டியிருக்காங்க.
இது ரெண்டு கேட்டார் முன்ன.
13 என்னமோ சொல்கிறாங்க. இது ஜோடி கிடா குட்டி. எவ்வளோ அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 13, 14, 15 அந்த ரேட் வரைக்கும் போகும். பேசுனா ஏதோ ஒரு 1000 2000 குறையும், அவ்வளோதான். இதெல்லாம் நிறையா இருக்குது பாருங்க குட்டிங்க மட்டும். எக்கச்சக்கமான குட்டிங்க வரும் இந்த சந்தைக்கு. எல்லா வாரமே வந்து இப்படி தான் இருக்கும். குட்டியை பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட்டு ஒரு 3000லேருந்து ஸ்டார்ட் ஆகும் குட்டிங்க. 3000ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் கிடைக்கும். இதுவே உங்களுக்கு வந்து ஜோடி 6-7 ஆயிரம் சொல்லுவாங்க இந்த மாதிரி எடுத்தாலே. கிடா குட்டி ஜோடி. 13 சொல்லியிருக்காங்க இது ஜோடி. இது நல்லா இருக்கு. மூணு குட்டியும் வாங்கிட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல.
நல்ல குட்டி அதுதான். குட்டி எப்படி? கிழவி கொம்பரி ஒண்ணு ஆயிராது. கிழவி கொம்பரி ஒண்ணு ஆயிராது. குட்டி நாணயத்துக்கு தான் காசு. புரியுதா இல்லையா? நாணயத்துக்கு தான் காசு இது.
மூணும் வந்து நல்லா இருக்கு. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க அவங்க மூணு.
5.5க்கு வந்து கேட்டு இருக்காங்க, அவங்க தரல. எவ்வளோ சொன்னாங்க? ஸோ 5.5 கேட்டு கொடுக்கல.
மூணு போட பாக்குறோம். மூணு காசு இல்லை. ஆறரை குட்டி கேட்கறான், குட்டி கொடுக்கல.
ஸோ ஒன்று 6.5 போல் வந்து அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து 5, 5.5 வந்து கேட்டாங்க, தரல. ஃபைனலாக வந்து 6 வந்து கொடுத்துருவாங்க போல் ஒவ்வொன்றும். ஸோ அவ்வளோதான் குட்டிங்க. கொஞ்சம் நல்ல குட்டியாக இருந்தால் உங்களுக்கு வந்து 6, 7 அந்த மாதிரி போகுது. கொஞ்சம் இதாக இருக்கிற குட்டிங்களுக்கு வந்து 5, 5.5 அந்த ரேஞ்சுக்கும் வருதுங்க. கிடாவா பொட்டையா? கிடாயேவா? எல்லாம் கிடா குட்டிங்க தான். ஒரு அஞ்சும். எவ்வளோ வருது ஜதை? இது ஜதை எவ்வளோ வருது? மொத்தமாக அஞ்சுமா? ஸோ அஞ்சுமே எடுத்தால் ஒரு 30 பக்கம் வருன்றாங்க. ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கேன்னு தெரியல. ஜோடி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீங்கள்? கொடுத்துருச்சா? எவ்வளோ சொன்னீங்க நீங்கள் ஜோடி? ஜோடி 10,000. சரி சரி, ஜோடி 10,000 ரேஞ்ச் வரும்ன்றாங்க. இது கொடுத்துட்டாங்களாம். 5 5,000 ஒரு குட்டி இதெல்லாம்.
ஏய், நீ ஆடு எங்க இருக்குது?
சந்தை இன்னும் பெரிய சந்தை இது. இன்னும் அந்த சைடெல்லாம் இன்னும் போனோம்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வீடியோஸ் போடலாம். கிட்டத்தட்ட நம்ம பார்த்தது ஒரு கால்வாசி சந்தை தான் பார்த்துருக்கோமே. இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு ரக ஆடுங்க தான் ஃபுல்லாக வரும். ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடுங்க நல்லா மார்க்கெட் ஆகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போகிறவங்களும் இந்த மாதிரி ஆடுங்க தான் வந்து வாங்குவாங்க இந்த சைடு. எல்லாம் சின்ன சின்ன குட்டிங்க தான். இதில் வந்து உங்களுக்கு வந்து குட்டி ஆடு, செனாடு அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செனாடுங்க உங்களுக்கு வந்து 12, 13 அந்த ரேஞ்சில் வந்து இருக்குங்க. இந்த ஆட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செனாடுங்க. மற்றபடிக்கு இந்த செனை இல்லாமல் ஆடுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9, 10, 8 அந்த ரேஞ்சுக்கு வந்து கிடைக்கும் இதில் வந்து.
இல்ல, வானா. இல்ல, வானா. இல்ல, பரவாயில்ல. அது 12, 12 தான் இருக்குது அதுல. வாங்கினா இல்ல, வரதில்ல. ஆஹா. 13 கேட்டு கொடுக்கல அது.
எப்படி இருக்கு பாருங்க அந்த கெடா, நல்லா வெயிட்டில் வரும். ஆனால் இது நல்லா உடம்பு, இது மட்டும் நல்லா வந்து ஹைட்டு இருக்குது, உடம்பும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுக்கு என்ன பல்லு வச்சிருக்குன்னு தெரியல, ஆனால் சரியாக தான் இருக்குது. பல்லுண்ணா இது? ஸோ 6 பல்லு எப்படி இருக்குது பாருங்க. கரெக்டாக நம்ம நெஞ்சு கிட்ட வருது இந்த ஆடு. நீ அப்படியே இருக்கு பார்த்தாலே நல்லா சரியாக தான் இருக்குது. 6 பல்லு. எவ்வளோ சொன்னீங்கண்ணா அது? எவ்வளோ சொன்னீங்க வேலை?
42.
42,000 விற்கலாம். அவ்வளோ பெரிய கிடாவாக இருக்கு. ஆனால் நல்லா எட்டு போயிட்டு இந்த மாதிரி பிரீடு வளர்த்தோம்னா நல்லா கிடாவாகும். 11.5 போல சொல்கிறாங்க. அது இவ்வளோதான் ஓரளவுக்கு வந்து போதுங்க. ஆடும் குட்டிங்க எப்பயுமே பார்த்தீங்களா ஒரே விலை தான் உங்களுக்கு வந்து 5000, 6000, 7000. ஸோ அந்த மாதிரி போயிடுதுங்க. இது வந்து கிடா குட்டி தான். இது எப்படி சொல்கிறாங்க தெரியல. எவ்வளோண்ணா ஜோடி?
கிடா குட்டிப்பா, பாருப்பா.
எவ்வளோ ஜோடி?
11.5 சொன்னா.
11.5யா?
11.5. கேளு, குட்டி கூட நாட்டு குட்டி, ஆந்திரா குட்டிலாம் கிடையாது.
உனக்கு கணக்கு.
600 ரூபாய் கழிச்சு கேட்குறாங்க.
சரி, ஓகே, அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்ப போகிறோம். குட்டிங்க எப்பயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5, 6, அந்த 7 வரைக்கும் போதும் குட்டிங்க. சரியாக கொஞ்சம் கறி ஆடுங்கன்னா உங்களுக்கு வந்து 7, 8, 12, 13 வரைக்கும் போதுங்க. 7000த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி. சென ஆடுங்க நம்ம வந்து அவ்வளோவா பார்க்கல. சென ஆடுங்க நம்ம வந்து ரொம்ப ரேர் தான், தேடி எடுக்கணும். சென ஆடு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12, 13 போயிடும். அதெல்லாம் வந்து பார்க்குறதுனா பாருங்கள். பெரிய சந்தை. விற்கிறதாலும் சரி, இல்லை வாங்க வந்தாலும் சரி, சூப்பரான ஒரு சந்தை. சரி, ஓகே, அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். விலை வந்து அதிகமாக கேட்க முடியல இந்த வாரம். ஏன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நம்ம இந்த ஆட்டு சந்தைக்கு வர. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக கேட்கல.
எப்படி பர்சன் குட்டி? சத்யா. ஆடா, குட்டி, குட்டி 6000. ஆடா, குட்டி 6000.
குட்டி ஆடு, கொஞ்சம் வயசான ஆடு தான். வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.